மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அலுவலர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர் மெய்யநாதன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்று முடிந்த திட்டங்கள் மற்றும் சிறப்பு தூர்வாரும் பணிகள் பற்றி ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து நிதிநிலை அறிக்கையில் மயிலாடுதுறை மாறுபட்டதில் மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சி திட்டம் மற்றும் அதனை எவ்வளவு விரைவாக செய்ய முடியும் என ஆலோசனை செய்யப்பட்டது. கலைஞரின் கனவு இல்ல திட்டம், நீர்வளத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் பணிகள், ஊரக உள்ளாட்சி பணிகள், பொதுப்பணித்துறை மூலம் பள்ளிகளுக்கான கட்டுமான பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து தமிழக அரசின் சார்பில் 222 பயனாளிகளுக்கு தமிழக அரசின் சார்பில் 22 கோடியே 60 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மெய்யநாதன் இவ்வாறு தெரிவித்தார்.
இங்க பாரு, வணக்கம் வைக்கிற நேரத்தை பாரு. அண்ணா இப்படி வாங்கண்ணா. அண்ணா இங்க பாருங்க. ஆடுது பாருங்க, கேமரா ஆடுது. போங்க போங்க, அப்படியே பொறுமை பண்ணுங்க. வாங்க வாங்க.
தற்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. ஸ்வேதா வைத்தீஸ்வர், மேனகா, ரேவதி, முகமது ரஃபியுதீன், துரை, சவுந்தர பாண்டியன்.
அறிந்து கொள்வதற்காக இந்த ஆய்வுக் கூட்டமானது மாண்புமிகு நமது மயிலாடுதுறை மாவட்டத்தை மிக சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற அந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நிவேதா முருகன் அவர்களே,
இஷ்யூஸ் இருக்குது, என்ன காரணத்துக்காக கொஞ்சம் அதில் ஸ்லோ இருக்கும், எந்த என்னென்ன இருந்தால் இந்த மீட்டிங்கில் we can meeting வர முன்னாடி ப்ரோக்ரஸ் சொல்ற மாதிரி கொஞ்சம் சொல்கிறேன். So we can go department wise. உங்கள் டிபார்ட்மெண்ட் பற்றி உங்களுக்கு என்ன ப்ரோக்ரஸ் இருக்கும், கவர்மெண்ட் மூலம் என்னென்ன டைரக்ஷன் அந்த அமைச்சர் சார் உங்களுக்கு கொஞ்சம் பேசுவோம் மாதிரி நான் கேட்கிறேன். Thank you.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில்
மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தற்பொழுது வரவேற்புரையாற்ற உங்கள் அனைவரின் சார்பாக அன்புடன் அழைக்கிறேன்.
எங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியும் அதெல்லாமே கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த மீட்டிங்ல பண்ணிட்டு அதெல்லாமே அடுத்த மீட்டிங் வர.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வருகின்ற ஜூன் மாதம் முதல் வாரத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கிடைக்காதவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் 9,000 முகாம்கள் நடத்தப்படுவதாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் எப்படி நடத்த வேண்டும் என்பதும் குறித்தும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பல்வேறு கருத்துக்களை அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கிறார். இந்த பணிகள் அனைத்துமே நம்ம முதலமைச்சருடைய இந்த திட்டங்கள் அனைத்தும் வருகின்ற அக்டோபர் மாதத்துக்கு முன்பாக முடிக்க வேண்டுமென அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். கூடுமானவரை அதற்குள்ளாக நடைபெறுவதற்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுதான் அதை பற்றி இங்கே இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசணும். குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி மருத்துவர்கள் நாங்களும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாம் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படை தற்போது 16 டாக்டர்கள் அந்த பகுதிக்காக பணி நியமிக்கப்பட்டார்கள். அதில் 15 பேர் கவுன்சிலிங்கில் டிரான்ஸ்ஃபரில் போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் மாற்று நடவடிக்கையை நாம் என்ன மாதிரி இருக்கலாம், அதே மாதிரி மாவட்ட சொசைட்டி ஹெல்த் சொசைட்டி மூலமாக அந்த பணி நியமங்களை பணியிடங்களை நிரப்பணும்னு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஜேடி ஹெல்த்துக்கும் நாம் சொல்லியிருக்கோம். விரைவில் அதற்கான மருத்துவர்கள் நியமிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதாவது காப்பீட்டு அதாவது நேற்றைய தினம் அடித்த அந்த சூறாவளி காற்றின் மூலமாக வாழைகள் கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேலே பாதிக்கப்பட்டதாக தகவல் சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து காப்பீட்டுத் தொகையை தாண்டி அரசினுடைய நிவாரணம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பாதிக்கப்பட்ட அந்த வாழை விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பொதுப்பணித்துறை சார்ந்த அதிகாரிகள் வந்திருந்தாங்க, அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். இது வரைக்கும் 70% அந்த பணிகள் நிறைவுற்றிருக்காக சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 15 தினங்களுக்குள்ளாக எஞ்சியிருக்கின்ற பகுதி முழுமையாக அந்த தூர்வாரி பணியை நிறைவு பெறும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு பனைமரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எந்த இடத்தில் மாவட்டத்தினுடைய எந்த பகுதியில் பனைமரங்கள் வெட்டுவதாக இருந்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி பெற்றுத்தான் அந்த மரங்களை வெட்டப்பட வேண்டும் என்று நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஆற்றுப்படுகையில் இருக்கின்ற எந்த பகுதியில் எந்த இடத்தில் பனைமரங்கள் வெட்டப்பட்டாலும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கவனத்தில் கொண்டு வந்ததுதான் அது செயல்படுத்த வேண்டும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் துறையினுடைய அதிகாரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறிப்பாக வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டு எங்காவது எந்த இடத்திலாவது பனை மரங்கள் வெட்டப்பட்டால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, பனை மரங்கள் மிக மிக முக்கியமானது. நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கு, புயலை தடுத்து நிறுத்துவதற்கு, மனிதனுக்கு தேவையான இயற்கையான உணவை வழங்கக்கூடிய அற்புதமான அந்த அமுத சுரபியான பனை மரங்களை தயவு செய்து யாரும் வெட்டாதீர்கள். எதிர்காலத்துக்கு மனித சமுதாயத்துக்கு உதவக்கூடிய மிக மிக முக்கியமான மரம், தமிழ்நாட்டுடைய மாநில மரம், அதை யாரும் வெட்டாதீர்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.